Hey readers, it's Shivanesh. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புக் என்ன அப்படின்னா the power of now by Eckhart Tolle. இந்த புக்கோட ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்குமே ஒரு கொஷின் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு பையனுக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் டெய்லியும் காசு தராங்க. அந்த எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் அவன் டெய்லி செலவு பண்ணணும். அவன் வந்து எவ்வளோ வேணால் செலவு பண்ணிக்கலாம், ஆனால் அவன் அந்த காசை சேர்த்து வைக்கக்கூடாது, யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. இதில் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நைட்டு பன்னெண்டு மணி ஆனால் அவன் எவ்வளோ மீதி காசு வச்சிருந்தாலும் அதை டிசப்பேர் ஆகிடும். ஆனால் அடுத்த நாள் வந்தவுடனே அடுத்த எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா அவனுக்கு கிரெடிட் ஆகிடும். ஸோ இப்போ கொஷின் என்ன அப்படின்னா, அவனுக்கு ஏன் எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூபா மட்டும் கிரெடிட் ஆகிக்கிட்டே இருக்கு? இதுதான் கொஷின். ஸோ இந்த கொஷினுக்கான கரெக்டான ஆன்சரை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்டு கரெக்டாக கமெண்ட் பண்ணுற பர்சன்ஸ்ல இருந்து ரேண்டமாக ஒரு பர்சனை சூஸ் பண்ணி ஜார்டன் பீட்டர்சன் எழுதின டுவெல் ரூல்ஸ் ஃபார் லைஃப் அப்படின்ற இந்த புக்கை நாங்கள் ஃப்ரீயாக அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். Hey readers, it's Shivanesh and welcome to Narcotic Reader. First aid என்ன அப்படின்னா surrender. If you want to eliminate pain and sorrow in your life, surrender yourself into acceptance. அதாவது உங்க வாழ்க்கையில இருந்து நீங்க துக்கத்தையும் வலியையும் எலிமினேட் பண்ணணும் அப்படின்னா உங்களைய ரியாலிட்டிக்கு சரண்டர் பண்ணுங்க அப்படின்னு அதோட அர்த்தம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. இப்போ நீங்க ஒரு சேத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க இந்த சேத்துல மாட்டினதுக்கு அப்புறம் அச்சச்சோ நான் இந்த சேத்துல மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நினைச்சு நீங்க ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்களா? இல்ல இந்த சேத்துல இருந்து நான் எப்படா வெளியே வரணும்னு சொல்லி யோசிக்கிட்டே இருப்பீங்களா? உங்களோட பாஸ்ட்டுக்கும் உங்களோட ஃபியூச்சரும் நீங்க பத்தி யோசிக்கவே மாட்டீங்க. உங்களுடைய ஒரே குறிக்கோள் என்ன இருக்கும்? இப்போ இந்த மட்ல இருந்து நான் எப்படி வெளில வரணும். இப்போ நீங்க ஒரு அன்சர்டனிட்டிக்கு போறீங்க, அந்த அன்சர்டனிட்டியில இருக்க ஒரு ப்ரெசன்ஸ் நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மட்ல இருந்து உங்களால ஈஸியா வெளில வர முடியும். ஸோ அதே மாதிரி தான் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய சாரோ ஆகட்டும், பெயின் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பாஸ்ட்டுக்கும் உங்களுடைய ஃபியூச்சருக்கும் ரெண்டுத்துலையுமே நீங்க உங்களோட மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ண விடாம எப்படி வந்து நான் சேத்துல மாட்டினா வெளில வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற மாதிரி உங்களுடைய பெயின் அண்ட் சாரோல இருந்து எப்படி நான் வெளில வரணும்னு மட்டும் யோசிங்க. உங்களுடைய ப்ரெசன்ட் மொமெண்ட்டுக்கு நீங்க சரண்டர் ஆகல மட்டும்தான் உங்களால அந்த பெயின் அண்ட் சாரோல இருந்து வெளில முடியும், உங்களால அந்த மட்ல இருந்து வெளில வர முடியும். ஸோ இதுதான் first one, surrender yourself into the reality. Second chapter, when you don't have any power to change the future or past, but if you focus on now, you can change the future and past, because the future and past happening right now. உங்களால ஃபியூச்சரையும் மாத்துறதுக்கான எபிலிட்டி உங்ககிட்ட கிடையாது, பாஸ்டையும் மாத்துறதுக்கான எபிலிட்டி உங்களுக்கு கிடையாது. உங்ககிட்ட இருக்கக்கூடியது எல்லாமே என்ன அப்படின்னா, இப்போ நடக்கிற இந்த நவ் அப்படின்ற இந்த மொமெண்ட் மட்டும்தான் உங்களோட ஃபியூச்சரையும் தீர்மானிக்குது, உங்களுடைய பாஸ்டையும் தீர்மானிக்குது. அப்போ உங்களோட ஃபியூச்சர் அண்ட் பாஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய நவ்வுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க, இப்போ நீங்க பண்ற விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. Past and future are like moon. அதாவது பாஸ்ட்டும் ஃபியூச்சரும் நிலா மாதிரி.
ஏன் நிலா மாதிரினா, நிலா என்னைக்குமே பிரகாசிக்காது. அது எப்படி பிரகாசிக்குது அப்படின்னா, சூரியன் கிட்ட இருந்து ஒளியை வாங்கி தான் நிலா பிரகாசிக்குது இல்லையா? உங்களுடைய ஃபியூச்சரும் உங்களுடைய பாஸ்டும் பிரகாசமா இல்லை அப்படின்னா இப்போ நீங்க பண்ற எதுவுமே சரியில்லைன்னு நினைச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே வச்சுக்கிட்டு நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த ப்ரொகாஸ்டினேட் பண்ணும்போது இந்த ஒரு கொஷினை உங்களுக்குள்ள கேளுங்க. If not now, when? Third part, being. நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்த யோசிச்சு அதுக்குள்ள அப்படியே மூழ்கி போறது. அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்கலாம், வாழ்க்கை பிரச்சனை இருக்கலாம், ஃபேமிலி பிரச்சனை இருக்கலாம், வேலை பிரச்சனை இருக்கலாம், வெளியே பிரச்சனை இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட பிரச்சனை இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு தாட் உங்களுக்கு சடனாக வந்துருச்சு அப்படின்னா அந்த தாட்குள்ளே அப்படியே மூழ்கி போகிறது. யாரா கூப்பிட்டா கூட உங்களுக்கு கேட்காதுன்ற மாதிரி அந்த ஒரு தாட்ல அப்படியே மூழ்கி போகிறது தான் ஜூனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த விஷயத்துக்குள்ள ஊறி போறது, கூ யார் கூப்பிட்டாலும் உங்களுக்கு தெரியாது. அப்ப என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த இடத்துல நீங்க இருக்க மாட்டீங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க இருக்க மாட்டீங்க. அந்த பிரசன்ட்ல நீங்க இருக்க மாட்டீங்க. உங்களோட தாட்ஸ் எல்லாமே வேற இடத்துல இருக்கும். பிசிக்கலி பிரசன்ட், மென்டலி ஆப்சென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதுக்கு பேர் இதுதான். இப்போ நீங்க அந்த பிரசன்ட்டுக்கு நீங்க வேல்யூபிள் கொடுக்கல. இந்த பிரசன்ட்டுக்கு நீங்க வேல்யூ கொடுத்தீங்க அப்படின்னா you feel lighter and you have more time. பீயிங்க்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, how is more important than the what. அதாவது வாட்னா என்ன, இப்போ அவங்க வந்து உங்களுக்கு ஒரு டீ போட்டு கொடுக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ நீங்கள் டீ போடும்போது வேற ஏதாவது ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டே நீங்கள் டீ போட்டீங்க அப்படின்னா அந்த டீ கரெக்டாக வராது. இதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்க வந்திருக்காங்க, உங்களுக்கு வந்து டீ போட்டு குடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த டீ போடுறதுல மட்டுமே நீங்கள் கான்சென்ட்ரேட்டாக இருந்து டீ போட்டீங்க அப்படின்னா அந்த டீ கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இப்போது நீங்கள் போட்ட பால், சர்க்கரை, டீ தூள் எல்லாமே ஒன்று தான் ரெண்டு வாட்டியும். ஆனால் உங்களுடைய தாட்ஸ் உங்ககிட்ட இல்லாதனால டேஸ்ட் மாறுது இல்லையா? அதே மாதிரி தான் உங்கள் லைஃபும். உங்களுடைய தாட்ஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்களோட லைஃபோட டேஸ்டே மாறிடும். என்ன ஒரு பிபிடி பண்ணாலும் சரி, ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு டிரைவிங் பண்ணாலும் சரி, ரீட் பண்ணாலும் சரி, ரைட் பண்ணாலும் சரி, ஜேர்னல் எழுதினாலும் சரி, எந்த ஒரு ஒர்க் பண்ணாலும் சரி, அந்த இடத்துக்கு நீங்கள் ப்ரெசன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற விஷயம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Fourth chapter, do you have a problem now? இந்த ஒரு கொஷின் வந்து இந்த புக்கை முடிச்சதுலேருந்து என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ உனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு? இப்போ இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்க கையில ஒரு ஸ்மார்ட் ஃபோனோ ஒரு கம்ப்யூட்டரோ ஒரு டேப்லெட்டோ இருக்கும். அண்ட் அதுல ஒரு இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்கு இல்லையா? இப்போ இது இல்லாம இந்த உலகத்துல two point six billion peoples இருக்காங்க. இப்போ சொல்லுங்க, do you have a problem now? இந்த do you have a problem நோவை சிம்பிளா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு போர்டு எக்ஸாம் எழுதிட்டு வரீங்க, சரியா? எழுதிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களோட தாட்ஸ் எப்படி இருக்கும்? ஐயோ நான் தோத்துட்டா என்ன பண்றது, நான் கரெக்டாக எழுதல இந்த எக்ஸாமை, ஐயோ அந்த கொஷினுக்கு நான் தப்பான ஆன்சர் எழுதிட்டேனே, இப்போ நான் தோத்துட்டேன் அப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட என்ன சொல்லுவாங்க, என் ரிலேட்டிவ்ஸ் என்ன சொல்லுவாங்க, இந்த பரீட்சையை நம்பி தானே என் குடும்பமே இருக்குது, இதில் நான் பாஸ் ஆகலைன்னா என் ஃபேமிலி என்ன ஆகும், என்னுடைய சொசைட்டி என்ன என்ன நினைக்கும், அவ வந்து என்னை விட அதிகமான மார்க் எடுத்துட்டா நான் என்ன பண்றது? ஸோ இந்த மாதிரியான நிறைய தாட்ஸ் உங்ககிட்ட இருக்கும் இல்லையா? இது எல்லாத்தையும் ரிசல்ட் வர வரைக்கும் மூட்டை கட்டிடுங்க. All you have to do is Just wait for the result. And அந்த வெயிட்டிங் டைம் எல்லாமே பீஸ்ஃபுல்லாக ஜாயாக இருக்கணும். அப்போதான் பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் சரி உங்களால் அந்த ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். இதை தான் ரொம்ப அழகாக செனகா சொல்றாரு, we suffer more in imagination than in reality. And final chapter, why should I read this book and what happen after I read this book. இந்த புக் எனக்கு வந்து how to control my thoughts, என்னுடைய சிந்தனைகளை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், நான் எமோஷ்னலி எப்படி ஸ்ட்ராங்காக இருக்க முடியும், ஒருத்தர் என்னை ஹர்ட் பண்ணாலும் நான் எப்படி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும், to be in a present moment, நான் ஒரு ப்ரெசன்ட் மூமெண்ட் இந்த இருப்பு நிலையில நான் எப்படி வந்து நான் என்னை வச்சுக்கணும். அண்டு இந்த புக்கை படித்தா உங்களுக்கு ஒரு கிளியர் கிளாரிட்டி கிடைக்கும். அதாவது தெளிந்த நீரோடை போல ஒரு கிளாரிட்டி, இது அப்படி தான் சொல்ல முடியும் தெளிவாக. ஸோ உங்களுக்கு ஒரு அவ்வளோ தெளிவான கிளியர் பாத்தா இருக்கும். மண்ணெல்லாம் வந்து கீழே இறங்குனதுக்கப்புறம் ஒரு கிளியர் வாட்டர் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி உங்கள் பிரெயின் வந்து இந்த புக்கை படித்ததுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன்லாம் அப்படியே செட்டில் டவுன் ஆகி உங்கள் பிரெயின் அவ்வளோ கிளியராக மாறிடும் இந்த புக்கை படித்ததுக்கப்புறம். எப்படி வந்து ஒரு விஷயத்த மல்டி டாஸ்க் பண்ணாமல் ஒரே ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி அதை நான் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத இந்த புக் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். What happen if I read this book, இந்த புக்கை படித்தா எனக்கு என்ன நடக்கும்? You start, pause and breathe. அதாவது ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறுத்தி நிதானமாக யோசித்து சிந்திச்சு முடிவெடுப்பீங்க இந்த புக்கை படித்ததுக்கப்புறம். அண்ட் then இந்த புக்கில் இருக்க ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, வெளி உலகத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணவே நினைக்க மாட்டீங்க. உங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் வெளி உலகத்தை நீங்கள் திருத்த ட்ரை பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் உங்களை சேஞ்ச் பண்ணிப்பீங்க. ஸோ அதுதான் எனக்கு இந்த புக்கில் ரொம்ப பிடிச்சது. அண்டு இந்த புக் லாஸ்ட் இயர் நான் படித்தேன், டூ இயர்ஸ் இருக்கும் நான் படித்து. ஸோ அகைன் என்னோடய ஃப்ரெண்டு மிஸ் நிலா வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஓகே இந்த புக்கை பற்றி நான் உங்களுக்கு இன்ட்ரோ சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் இந்த புக்கை அகைன் ரிவ்யூ பண்ணேன். ஸோ அதை நான் லைப்ரரியில் படித்ததுனால எனக்கு வந்து உடனே வந்து கிடைக்கல. ஸோ இப்போ தான் கைக்கு கிடச்சிது, அதனால தான். அண்ட் then இந்த புக்கில் வந்து வேர்ட்ஸ் வந்து ரொம்ப அவ்வளோக்கா கிரிட்டிக்கலாலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷாக இருக்கும். நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு டூ டேஸ், நான் இது வந்து லைப்ரரியில் படித்ததுனால ஒரு டூ டேஸில் முடிச்சிட்டேன். Ten chapters two eighty pages தான் இருக்கும், சீக்கிரம் முடிச்சிடலாம். ஸோ இந்த book review உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் book ரிவ்யூஸ் பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம Narcotic Reader சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் நான் Ink and Think அப்படின்ற ஒரு புக்கில் ரன் பண்ணிட்டு வரேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்டு மறக்காம நம்மளோட Narcotic Reader இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. மறக்காம நான் ஃபர்ஸ்ட் கேட்ட கொஸ்டினுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜார்டன் பீட்டர்சனோட டுவெல் ரூல்ஸ் ஃபார் லைஃப் வந்து கிஃப்டாக காத்துக்கிட்டு இருக்கு.